பயணம் போகும் பொழுது எந்த நாடி இருக்க வேண்டும், எந்த டைரக்ஷனில் பயணம் போகும்போது எந்த நாடி இருந்தால் அந்த காரியம் சக்சஸ். பாடம் படிக்கும் பொழுது இடது நாசி இருக்கும் பொழுது படிங்க, மண்டைக்குள்ளே ஏறும். வலது நாசியில் படித்தா ஏறாது. இன்டர்வியூ அட்டன் பண்ணும் பொழுது எந்த நாடி இருந்தால் சக்ஸஸ் ஆகும். ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா நமக்கு எந்த நாடி இருந்தால் அதன் மூலிமா அந்த பஞ்சாயத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தலாம். ஒரு நாடி ஓடிட்டுருக்குன்னா இன்னொரு நாடிக்கு மாற்ற முடியும். இப்படி பலவிதமான பத்துக்கும் மேற்பட்ட நாடி மாற்றும் முறைகள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் சேனல், அதில் வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். வாழ்க வையகம். நண்பர்களே, sarakalai அப்படின்னா என்ன? சரகலையை நாம் கற்றுக்கொள்வதால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாங்க. sarakalai அப்படின்னா என்னன்னா, சித்தர்கள் கண்டுபிடித்த கலை. நம்ம மூக்கில் ஒன்று வலது பக்கமாக நாடி அடர்த்தியாக போகும், இல்லை இடது இடது பக்கமாக அடர்த்தியாக போகும், இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமாக போகும். வலநாடி, எடநாடி, நடுநாடி, சூரிய நாடி, சந்திர நாடி, சுழிமுனை. இதை வச்சு ஒரு பெரிய அறிவியல் இருக்குங்க, சயின்ஸ். வெறும் இந்த மூன்று நாடிகளை வைத்து கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு இருக்கு. எந்தெந்த காரியங்கள் வலது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ், எந்தெந்த காரியங்கள் இடது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ், எந்தெந்த காரியங்கள் நடுநாடி ஓடுனா சக்சஸ், எந்தெந்த காரியங்கள் இடது நாடியில் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்கள் வலது நாசியில் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்கள் நடுநாசியில் செய்யக்கூடாதுன்னு இந்த பட்டியலும் அதற்கான காரணங்களும் அறிவிலும் தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்ததுங்க. இதை மட்டும் தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்ம செய்கிற எல்லா காரியமும் உருப்படும். அவ்வளோ. பயணம் போகும் பொழுது எந்த நாடி இருக்க வேண்டும், எந்த டைரக்ஷனில் பயணம் போகும்போது எந்த நாடி இருந்தால் அந்த காரியம் சக்சஸ், நமக்கு சாதகமாக அமையும், எந்த நாடி எந்த திசைக்கு போகும் பொழுது பாதகமாக அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் sarakalai. சரகலையை வச்சு நம்ம சுற்றி நமக்கு முன்னால் பின்னால் பக்கவாட்டில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னா அவர் பேசுறது உண்மையா இல்லை பொய்யா, அதனால் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா இல்லையாங்கிறத முதல்லயே கணிச்சிடலாம். இப்படி ஒரு அருமையான ஒரு சயின்ஸ் sarakalai. என்னை பொறுத்தவரை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம் sarakalai. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னதான் நம்ம நிறைய ஹீலிங், யோகா, மூச்சு பயிற்சி நிறைய டெக்னிக் கற்றுருந்தாலும் என்னமோ ஒன்று மிஸ் ஆகும். அந்த மிஸ் ஆகிறதா sarakalai.
ஒரு உணவை சாப்பிட்டா சக்தியோட எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதே உணவை இன்னொரு நாள் சாப்பிட்டா டல்லாயிருவோம். ஏன்னா கலை மாறி செய்யும் பொழுது நமக்கு பாதகமாக இருக்கிறது. இப்படி எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த நாடியில் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதுதான் sarakalai. தாலி வந்து எந்த நாடியில் கட்டணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணும் பொழுது எந்த நாடி இருந்தால் சக்ஸஸ் ஆகும், ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா நமக்கு எந்த நாடி இருந்தால் அதன் மூலியமா அந்த பஞ்சாயத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தலாம். ஏழரை நாட்டு சனியை நமக்கு கொஞ்சம் கூட பாதிப்பு இல்லாமல் இருக்க வைக்கிறதுக்கு சரகலையால் முடியுங்க. sarakalai தெரிஞ்சவங்களை ஏழரை நாட்டு சனி, இந்த அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. மனப்பாடம் பண்ணுறதுக்கு எந்த நாடி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க. அந்த குறிப்பிட்ட நாடியில் அந்த காரியம் செஞ்சோன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கிறது. மாற்றி செய்யும் பொழுது அது நமக்கு பாதகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நாடி மாற்றும் வித்தை. ஒரு நாடி ஓடிட்டு இருக்குன்னா இன்னொரு நாடிக்கு மாற்ற முடியும். இப்படி பலவிதமான பத்துக்கும் மேற்பட்ட நாடி மாற்றும் முறைகள். இப்படி sarakalai சம்பந்தமாக முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பதிமூன்று நாள் sarakalai ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்துட்டீங்கன்னா sarakalai சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும். உதாரணமாக ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா இடது நாசி இருக்கும் பொழுது அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இல்லைங்க எனக்கு இன்டர்வியூக்கு போகும்போது வலது நாசி இருக்குங்க, என்ன செய்யுதுன்னு கேட்டால் நாடி மாத்திர கலையை கற்றுக் கொடுப்போம். அதை செஞ்சுட்டு போகும்போது சக்ஸஸ் ஆகும். பரீட்சை எழுதும் பொழுது இடது நாடி இருந்தால் நல்லா மனம் அந்த ஞாபக சக்தி வரும். அதே மாதிரி பாடம் படிக்கும் பொழுது இடது நாசி இருக்கும் பொழுது படிங்க, மண்டைக்குள்ளே ஏறும். வலது நாசியில் படித்தா ஏறாது. இப்படி சாப்பிட்றதுக்கு வலது நாசி, தண்ணி குடிக்கிறதுக்கு இடது நாசின்னு சொல்லி யூரின் போகிறதுக்கு, மலம் கழிக்கிறதுக்கு, தாம்பத்தியத்துக்குன்னு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க. ஒவ்வொரு செயலுக்கும் இந்த முழு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் sarakalai பதிமூன்று நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். கலந்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். sarakalai payirchi. சூன்யம், அதாவது மூச்சுக்காத்து போகாத இடத்தை அடைக்கணும். மூச்சுக்காத்து கத்தையா போகிற பூர்ணத்தை இழுக்கணும். இழுத்து ஃபுல்லாக ரப்பரை இந்த உடம்பு, நுரையீரல், வயிறெல்லாம் முடிஞ்சு ஒரு பலூன் மாதிரி. இப்போ என்ன பண்ணுற, ரப்பரை மூச்சு காற்றை இழுத்து நமது உடம்பை ஒரு பலூன் மாதிரி நினச்சி ரப்பரை பாருங்க. மூச்சு காற்று நிறந்ததுக்கு அப்புறமா மூச்சு காற்று நிற நிறைஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு நாசி அடைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் கழித்து கையை விட்டுட்டு காற்று வெளியே வர்றேன். இதாங்க பயிற்சி. இங்கே பாருங்க, இவ்வளோதான் சரக்கலைங்கிறது. sarakalai payirchi இவ்வளோதாங்க. ஆனால் இதுக்குள்ள நிறைய சூட்சம் இருக்குது. பேசிக் இவ்வளோதான். நல்லா கவனிங்க. எந்த பக்கம் அதிகமாக காற்று போகுதோ ஆப்போசிட் சூன்யத்தை அடைக்க வேண்டும். எழுதி வேணா வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப கேட்காதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. இது முக்கியமான பயிற்சி. இப்போ நான் சொல்லும் பொழுது எவ்வளவு எழுதி உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதிக்கிறீங்களோ கிளியர் ஆயிரும். ஆமாம், இதில் மட்டும் டவுட்டு கேட்காதீங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமான பயிற்சி. sarakalai பயிற்சியை கற்றுக் கொடுப்பதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். விஷயம் இவ்வளோதான். பாருங்க, கொஞ்ச நேரத்தில் சொல்லி கொடுக்குறேங்கிறதுக்காக சாதாரணமாக இடம் ஓட்டுறாதீங்க. உலகமகா பயிற்சி.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் பதினோராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் sarakalai அப்படின்னு டைப் அடித்து ஐயாயிரம் ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் பதிமூணு நாள் உட்காந்து பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த ஆன்லைன் வகுப்பில் புக் பண்ணுறதுக்கு யாருக்கா தெரிலன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் sarakalai வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் சேனல், அதில் வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். வகுப்பு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த ஏற்கனவே கேட்டவங்களுடைய பதிலெல்லாம் டெலிகிராம் சேனலில் போட்டு வச்சுருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, sarakalai என்ற சித்தர்கள் கண்டுபிடித்த அருமையான அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். சரம் தெரிஞ்சவங்கிட்ட சரசம் வச்சுக்காதே அப்படிம்பாங்க. சரம் தெரிஞ்சவங்கிட்ட சரசம் வச்சுக்காதேன்னு என்ன அர்த்தம்னா, சரம் தெரிஞ்சவங்களுக்கு பாதகம் யாருமே செய்ய முடியாது. எனவே வாழ்க்கையில் வெற்றி அடைய sarakalai மிகவும் அவசியம். நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், நமது குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே sarakalai கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.